ஏமன் மீது போர் தொடுத்த சவுதி இளவரசர் மீது புதிய புகார். தனது தந்தையின் கையெழுத்தை போலியாக போட்டதாக குற்றச்சாட்டு. சவுதி பட்டத்து இளவரசர் முகமது தனது தந்தையும் மன்னருமான எண்பத்தெட்டு வயதான சல்மானின் கையெழுத்தை போலியாக போட்டு ஏமன் மீது போர் தொடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஏமன் நாட்டை அமெரிக்கா மற்றும் சவுதி ஆதரவு ஆட்சியாளர்கள் ஆண்டு வந்தனர். அவர்களுக்கு எதிராக ஹவுதி பழங்குடியினர் போர் அறிவிப்பை வெளியிட உள்நாட்டு போர் வெடித்தது. இதில் அரசு படைகளை துவம்சம் செய்து பெரும் பகுதிகளை ஹவுதி பழங்குடி படைகள் கைப்பற்றின. இந்த போரில் சவுதி அரேபியா திடீரென்று தலையிட்டு ஏமன் மீது அமெரிக்க போர் விமானங்கள் மூலம் குண்டுமழை பொழிந்தன. இந்த போரில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் மூன்று லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் பேர் கொல்லப்பட்டனர். இதில் பெரும்பாலானவர்கள் குழந்தைகள் மற்றும் பெண்கள். இருப்பினும் சவுதி அரேபியாவை ஏமன் ஹவுதி படை தோற்கடித்து தலைநகர் சனாவை கைப்பற்றி தங்களது அரசை வெற்றிகரமாக நிறுவினர். இந்நிலையில் இந்த போர் சம்பந்தமாக ஒரு புதிய பரபரப்பு தகவலை சவுதி அரச குடும்பத்தை சேர்ந்த முன்னாள் சவுதி உளவுத்துறை அதிகாரி சாத் அல் ஜாப்ரி என்பவர் வெளியிட்டுள்ளார். பிபிசி ஊடகத்திடம் அவர் கூறுகையில், எண்பத்தெட்டு வயதான மன்னர் சல்மான் வயது முதிர்வின் காரணமாக புத்தி தடுமாற்றத்தில் உள்ளதாகவும் முடிவுகள் எடுக்கும் நிலையில் இல்லை என்றும், இதனை பயன்படுத்தி கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இளவரசர் முகமது தனது தந்தையின் கையெழுத்தை போலியாக பயன்படுத்தி ஏமனுக்கு எதிராக போர் அறிவிப்பை வெளியிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இது தற்போது சவுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த குற்றச்சாட்டை எழுப்பியுள்ள முன்னாள் உளவுத்துறை அதிகாரி சாத் அல் ஜப்ரியை நம்பகத்தன்மையற்ற முன்னாள் அதிகாரி என்று குறிப்பிட்டுள்ள சவுதி, அவரை மீண்டும் நாடு திரும்ப வைப்பதற்காக அவரது இரண்டு மகன்களை பிணைய கைதிகளாக பிடித்து வைத்துள்ளது. இதற்கு முன்னர் சவுதி வம்சாவளி அமெரிக்க பத்திரிகையாளர் ஜமால் கசோக்கி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் குறித்து எழுதியதற்காக கொடூரமான முறையில் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது.